பாஸ்டர் என்னாச்சு சார்? என் பையன், உங்க பையனுக்கு என்னாச்சு? வேலை கிடைச்சிட்டு போனாங்க. வேலை கிடைச்சத வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இல்ல இங்கதான் இருக்கிறாங்களோ. வேலை கிடைச்சது வந்து கொஞ்சம் நெஞ்சே பெரிய மேட்டரை வந்து சிம்பிளா சொல்லுவாங்க. ஒண்ணும் இல்லை, லைட்டா அடிபடுத்தால இல்லை. அது சில சொல்ற மேட்டர் வந்து ஆண்டவர் வந்து எப்படி பாரு, ஏத்தியர் இருக்கிறாங்க, எபூசியர் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க, அவங்கள நான் அதம் பண்ணுவேன். Praise the Lord. பாத்தீங்களா எப்படி சூப்பரா சொல்றீங்க? இப்படிதான் ஆண்டவர் இதுவே பார்த்துட்டு வந்து எல்லாம் சரிதான். என்ன பாரு, அதுவும் கிரேப்ஸ் சாப்பிட்டுட்டே சொல்றான் பாரு. சிலர் பாருங்க என்ன சாப்பாடு வச்சிருக்காங்க, சாம்பாரை ஊத்து. ஆமா, ஃபர்ஸ்டே வான் இங்க பாரு, கோவப்படுத்திராத. ஆண்டவரை கோவப்படுத்துறது எது தெரியுமா? அவருக்கு முன்னாடி தடையை பெருசா பேசுறது. ஆண்டவர் கோவப்படுத்திராத. ஆமா, அவர் யார் தெரியுமா? அவர் யார் தெரியுமா? அவர் யார் தெரியுமா? கோடா கோடி தூதர்கள் அவருக்கு முன்னாடி. அவர் பெரியவர், அவர் பெரியவர், அவர் பெரியவர். யாவே ராஃபா ஏலோகி எல் ஷடாய் ஈரே அடோனாய் தம்மை வெளிப்படுத்துவே. கரங்களை உயர்த்தி யாவே ராஃபா ஏலோகி ஷெரேமா மலரதனரா குளோரி ரே அடோனாய் தம்மை வெளிப்படுத்துவே. ஹல்லேலூயா. இயேசுவா இயேசுவா ஆ ஆ இயேசுவா. நல்ல கைகளை உயர்த்தி யாவே யாவே ராஃபா ஏலோகி எல் ஷடாய் அடோனாய் தம்மை வெளிப்படுத்துவே. அவர் உனக்கு முன்னாக போகிறவர். ஓ, என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. என்ன ஒரு ப்ராஃபஸி! நீ அவரை கோபப்படுத்திராத, அவரை கோபப்படுத்திராத. ஆண்டவருக்கு முன்பதாக அதாவது நல்ல கவனிங்க, ஆலயத்தை அவரை விட பெருசா பேசினா கூட ஒரு கல்லின் மேல் இன்னொரு கல் இல்லாம அடிச்சிருவார். சொன்னார்ல, சீஷர்கள் வந்து சொல்றாங்க, இந்த ஆலயம் எப்படி? ஆலயத்தில் தேவாலயத்திலும் பெரியவர் அவர், சாலமோனிலும் பெரியவர் அவர், யோனாவிலும் பெரியவர் அவர், உலகத்தில் இருப்பவனிலும். நம்ம எதை பெருசா பேசிட்டு இருக்கிறோம்? ஏன் ஆண்டவர் எனக்கு முன்னாடி போக மாட்டேங்கிறீங்க, நீ என்ன கோபப்படுத்துற? எதை பெருசா பேசிட்டு இருக்கிறோம்? ஆமென். Thank you Holy Spirit. எதை பெருசா பேசிட்டு இருக்கிறோம்? அவரை கோபப்படுத்தாத, கோபப்படுத்தாத. ஆமென். நீ எதிலிருந்து மீட்கப்பட்டாய் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண மாட்டீர். நீ அழிய வேண்டியவன். அவர் உன்னை பரிசுத்தவான பரிசுத்த வாட்டிய முத்திரை போட்டு பாதாள வல்லமைக்கும் பாவத்தின் பிடிக்கும் சாப கட்டுகளுக்கும் கர்த்தர் உன்னை நீங்களாக்கி விடுவித்து மீட்டு கொண்டு வந்திருக்க பெரியவரை பாடு. சில ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டும் போது நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே. ஓ ரிமாமா செலரே ரிமாமா கரோ ரிதனலரே செலரே தனரா கமமலரே இயேசுவா இயேசுவா ஆ Glory Yeshua Jesus. கைகளை உயர்த்தி யாவே யாவே ராஃபா ஏலோகி எல் ஷடாய் ஈரே அடோனா தம்மை வெளிப்படுத்துவே. யாவே யாவே எலோகி Glory.
தம்மை வெளிப்படுத்துவீர். ரெண்டு ரெண்டு எடுக்க வேண்டாம். 2 கொரிந்தியர் 12லே.